Kids கிட்ட பிடிச்ச விஷயம் வந்து கேஜெட்ஸ் அவங்க ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது. நம்ம கப்பலில் இப்போ புதுசாக வந்திருக்க சார்ஸாக பாருங்கள், அவன் கேஜெட்ஸ் எவ்வளோ அழகா இங்கே பாருங்கள். இது அவன் டேபு. ம் டேபில் அழகாக spare parts manual soft copy, அதில் கரெக்டாக இன்வென்ட்ரி எடுத்து எழுதுகிறான். இதான் நாங்களும் பண்ணுவோம். பட் நாங்கள் மேனுவலை ஒரு காப்பி எடுக்கணும், இதை ஒரு நோட்டில் எழுதணும், அதுக்கப்புறம் அதை அதில் பண்ணணும். பட் இது சூப்பராக இருக்குல்ல, சாஃப்ட் காப்பி. இதில் எப்போ வேணால் எரேஸ் பண்ணிக்கலாம். இது கையிலேயே கொண்டு போகிறான். எனி எனி டைம் வந்து அப்டேட்டடாகவே இருக்குதான். ஸோ இந்த இது விஷயம் பிடிச்சிருக்கு அவங்கள்ட்ட. அவனுங்க கேஜெட்ஸை இந்த மாதிரி டெக்னிக்கலாக யூஸ் பண்ணுறது, ப்ரொஃபஷ்னலாக அந்த கேஜெட்ஸை யூஸ் பண்ணுறது. நம்ம கேஜெட்ஸை வச்சு வெறும் படம் பார்க்குறது, யூடியூப் பார்க்குறது. சொன்னீங்க
நான் எது வீடியோ எந்த நாய் எதுன்னு கேளு, எடுத்துகிட்டு போக சொல்லுங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு பிபி ஏறுது.
யாருது சார் இது?
இல்லையே, நான் கையில் உட்காந்து துவைக்கிறேன், இவனுங்க இந்த மாதிரி பண்ணுறானுங்க. வயசான காலத்து
உங்கள்தான் சார்.
நான் கையில் துவைக்கிறேங்கன்னு எந்த சார்
நாங்கள் மட்டும் என்ன காலைலையா துவைக்கிறோம்? நாங்களும் கையில் தான் துவைக்கிறோம்.
இது யார் தருவா?
இது யாரோட சட்டி? யாரோட சட்டி? என்னடா பொசிஷன் இது?
லேடிஸ் ஆன் போர்டு சலா.
ம் அது வேற ஒருத்தர்,
ஆ
அவனே தில்வாலே தில் சாலே சுத்தியாயே.
दिल वाले दुल्हन ले जाएंगे।
ஆ அந்த அந்த ஷாருக் கான் மாதிரி நிற்கிறான்.
இதுவாலே ஆ யாரு?
சொல்லுப்பா மறுபடியும் சொல்லு.
दिल वाले दुल्हन ले जाएंगे।
சார் தில்வாலே தில் ஜாயங்கே, அந்த ஷாருக் கான் சார் அவன்.
दुनिया।
வாசிப்பா தம்பி. இதில் நாக்கமுக்கா வருமா? வராதா?
No.
இதெல்லாம் பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணதால கற்றுக்கிட்டேன் நீ.
Uh, but you don't know the song.
நானும் வாசிப்பேன், நான் பயங்கரமாக வாசிப்பேன். உனக்கு ஆரோமலே வாசிக்க தெரியுமா? ஆரோமலே,
Ah, really? Mm. Mm, what the?
I I teach you Aaromaley.
Mm.